මේකෙන් ලොකුම වාසිය වෙන්නේ උතුරේ අපට ඇත්තම ගත්තොත්.
தீர்மானம் எடுக்க முடியாது. உண்மையிலே வடம பகுதியில் இருக்கும் பொழுது வட மாகாணத்தில் உண்மையிலே மிகவும் பாதிப்பு எங்களோட கட்சிக்கு தான் ஏற்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னால் அநேகமான இடங்கள்ல எங்களோட கட்சி ஆட்சி அமைக்க இல்லை. அப்போ அதால எங்களோட உறுப்பினர்கள் போயிடாத ஒரு நிலைப்பாடு இருக்குது. அப்போ எங்களுக்கும் இது பிரச்சனை தானே என்றதை சொல்றேன்.
என்னண்டா நீங்கள் வந்து நாங்கள் வந்து இந்த சபைகளை பொறுப்படுத்தி நாங்கள் உண்மைக்கும் இந்த கட்சி பேதம் இல்லாம எல்லாரையும் ஒருங்கிணைச்சு நாங்கள் வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த சபைகளை தலைமை தாங்கி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில நாங்கள் எந்த தேசிய மக்கள் சக்தி சார்ந்த கட்சியா அல்லது எங்களுடைய வேற வேற கட்சியா சார்ந்த எதுவும் இல்லாம எல்லாரையும் ஒருமிச்சு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாரையும் சேர்த்து தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த இடத்துல எங்களுக்கு இந்த பிரதேச செயலகத்துல வந்து நடக்கிற இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு நாங்கள் இந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளை நீங்க உள்ளுக்கு எடுக்கலாண்டா அது வந்து இந்த அரசாங்கம் செய்யறது மிகவும் முக்கியமான ஒரு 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 பக்க சார்பற்ற விடயத்தை செய்யறீங்கன்றதான் எங்களுக்கு வந்து இதுல வந்து காணக்கூடியதாக இருக்கு.
කියන්නේ දැන් අපි වාසිදාය බලන කරන කියලා. அப்ப அதுக்கு தான் சொல்லியிருக்கேன், என்ன தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. சுற்று நிர்வாக அமைக்கப்பட்ட விஷயம்.
இல்ல, இது ஒருங்கிணைப்பு குழு தலைவர் சார் இவர் எடுக்க வேண்டிய முடிவு தான் இது.
இல்லை இல்லை, அதைத்தான். இல்லை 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 இல்லை, இவர் சுற்று நிருபம் ஒன்று இருக்கு.
நீங்க சுற்றி நிறுவனம் இப்ப நீங்க அதை வந்து தயார்படுத்தி போட்டு கொண்டு வந்து எங்களை
இல்லை இல்லை இல்லை, அது சுற்று நிருபம் வந்து என்னன்னா முதல் சுற்று நிருபத்தை நீங்கள் வடிவா வாசிங்க. அதில் பிரச்சனை உங்களுக்கு இருக்க மாட்டாங்க. நீங்க சட்ட ரீதியான கோர்ட்ஸுக்கு போய் இது தீர்மானம் அல்லது பாராளுமன்ற அதைத்தானே சொல்றாரு.
எங்கட இது
சரி, இதெல்லாம் இல்லாட்டி
வவுனியா வடக்கு பிரதேசத்தின் நாங்கள் மக்களால தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள். எங்களை இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்துல எங்களை எல்லாரும் எடுக்கணும். நாங்க கணக்க பேரும் இல்லை, எங்களை நீங்க எல்லாரும் எடுக்கணும்.
එහෙමයි. අපට කියන්න කියන රටේ නීතියක් තියෙනවා. නීතිය අපි ඔක්කොම යටත් වෙනවා.
உண்மையிலே எங்களோட நாட்டில் ஒரு சட்டம் வந்து இருக்குது. சட்டத்துக்கு நாங்கள் எல்லாரும் கட்டுப்பட்டவர்கள்.
ඔබතුමියත් එහෙමයි මමත් එහෙමයි.
நீங்களும் அப்படித்தான், நாங்களும் அப்படித்தான்.
ඔබතුමියට නීතිය අසාධාරණ ඔබතුමියට යන්න පුළුවන් අධිකරණයට.
உங்களுக்கு இது சட்டத்துக்கு பிழையா இருக்குமென்னா நீங்கள் கோர்ட்டுக்கு போகலாம்.
ඔබතුමියට සද්දේ දාලා මේක නවත්තන්න බෑ.
நீங்கள் சட்டத்தை போட்டு இங்கே நிப்பாட்டலாலும் இல்லை.
இல்ல, இதுவரை காலமும் வந்து இவ்வாறான செயற்பாடு நடக்க இல்லை. அப்ப இந்த இந்த இப்பதான் இப்படியான செயற்பாடு நடக்குது. இதுக்கு நீங்க இப்பதான் இல்ல, நீங்க தான் முடிவெடுக்கணும்.
இப்பதான் அந்த சுற்று நிருபம் வந்திருக்கு, இப்பதான் அதுதான் சொல்றாரு.
உள்ளுக்கு நீங்க மெம்பரா எடுக்கணும்.
நாங்க முடிவெடுக்கணும். அப்படி
ඒක අපි නෙවෙයි. ඒක මේ රටේ රාජ්‍ය පරිපාලන දෙපාර්තමේන්තුව සහ පළාත් සභා පළාත් පාලන ආයතනය හදපු නීතියක් මේක.
இது உள்ளூராட்சி அமைப்பா, உள்ளூராட்சி அமைச்சால உள்ளூராட்சி இதால தரப்பட்ட தீர்மானம்.
இங்க நடக்கிற கூட்டத்தில் சார் அரச உத்தியோகத்தெல்லாம் பங்கு கொள்கிறோம் கூட. அரச உத்தியோகத்தர் ஒரு வில்லேஜில் இருக்கிற பிரச்சனையை ஒரு ஜிஎஸ் சரி, DO சரி, சவுண்டி ஆஃபீஸர் சரி, ஒரு திணைக்கள அதிகாரிகிட்டயே மேல கதைக்கிறார். டிசிசி மீட்டிங்ல கதைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. ஒரு அரசியல்வாதி தான் அந்த வட்டாரத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதி. உண்மையில அநீதி மறக்கப்படுது, எங்களோட நீதி வந்து மறக்கப்படுது.
இல்லை இல்லை, இப்ப இந்த இலக்கு இல்லை.
இது அநியாயமான செயல்.
சரி, அதைத்தான் நாங்களும் சொல்றோம்.
அதே மாதிரி தேசிய மக்கள் சக்தியை பிரகடனப்படுத்துகின்ற உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் ஒரு மீட்டிங்ல இருக்கணும்.
அதைத்தான்
නෑ ඕගොල්ලෝ
இல்லை இப்ப இல்லை இல்லை இல்லை, அப்படி
வேற வேற இடங்களில் இருக்கணும், இங்கே இருக்கணும்.
அவைக்கு பேசல
இல்லை, அப்படி இல்லை. அதை நீங்க நிரூபிக்கலாம். பொய்யான குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது.
ரெண்டு உறுப்பினர் இருக்கணும், ரெண்டு உறுப்பினர் இருக்கணும்.
அது இருக்கிறேன்னா அது நீங்கள் எதிர்கட்சி, நீங்கள் கதைக்கு பேசி நீங்க ஆர்வம் தீர்மானப்படுத்தலாம்.
අපි
அப்படி தீர்மானம் எடுக்கல, சேவை அனுப்பல தீர்மானம்.
எங்களே ஆள் தான் வரணும்,
நாங்கள்
චාමන්
நாங்கள் அப்படி இல்லை.
அறிவிக்கே இல்லையே, ரெண்டு பேரும் விட இல்லையே, ரெண்டு பேரும்
නෙවෙයි විපක්ෂ කටයුතු කරන්න ඕන.
தேமல் இல்லை. எதிர்கட்சியில இருக்கிற அங்கத்தவர்கள் அவ்வளவு பேரும் கூடி ரெண்டு பேர் வரலாம். எதிர்கட்சி சார்பு ரெண்டு பேர் வரலாம். அது ஆறு வாரம் அவை கூடி முடிவெடுத்து வரணும்.
இல்ல இல்ல, எனக்கு லெட்டர்
அதுதானே.
இன்றைக்கு 3 பேர் வந்திருக்கிறேன் பெரிய பிரதேச சபை.
அனுப்பப்பட்டிருக்கு.
அப்ப வந்திருக்கு
எனக்கு லெட்டர் அனுப்பப்பட்டிருக்கு.
வெளியே மீட்டிங்ல 3 பேர் இருந்திருக்கோம்.
வெளியே கூடுதல் வெளியே
வெளியே நடந்த டிசிசி மீட்டிங்ல வெளியே வேற 3 பேர் இருந்திருக்கணும். சிங்கள பிரதேசத்தில் நடந்த மீட்டிங்ல 3 பேர் இருக்கு. ஆனா ஏனைய கட்சியில யாருமே இல்லை. அதே மாதிரி இங்க 2 பேர் உள்ள போயிருக்கணும். நாங்களும் பிரதேச உறுப்பினர், நாங்களும் ஒரு வட்டத்தை பிரதேச கௌரவ பிரதிநிதி.
நீங்க எதிர்கட்சி இருக்குல்ல உங்களோட சைட்ல, அது எதிர்கட்சியில யார் போறன்றது எதிர்கட்சி யார்கள் கதைச்சு தீர்மானம் எடுக்கலாம். இவைதானன்றது இல்லை.
මෙහෙමයි. දැන් අපි මේගොල්ලන්ට අද මේක පැටලීමක් තියෙනවා නම් අද මම කතා කරලා පාපිසි ලේකම්තුමාට අදට ඇතුල් වෙන්න දෙන්නම් කතා කරලා කැමැත්ත අනුව. හැබැයි ලබන පාර ඔයගොල්ලෝ බේරගෙන එන්න.
வெளியோயா டிஎஸ் ஆபீஸ்ல நடந்த மிக காலமா நடந்த கூட்டத்துக்கு நான் போய் வந்தேன்னா அங்க வந்து எங்களுடைய தேசிய மக்கள் சாந்தி சக்தி அரசாங்கத்தை சார்ந்த கௌரவ உறுப்பினர்கள் 5 பேர் அங்க இருக்கிறார்கள்.
එතකොට නියන්ත්‍ර තීර්මානය නියන්ත්‍ර තීර්මානය
இங்க 2 பேருக்கு அனுமதி என்றால் எனக்கு பிரதேச சபை தவிசாளருக்கு 2 பேரை அனுப்ப சொல்லி எனக்கு லெட்டர் அனுப்பப்பட்டிருக்கு. நான் பேர் கொடுக்கல மெம்பர் காய்ச்சி தான் கொடுக்கணும்னு சொல்லி அது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு இந்த பிரதேச சபை பிரதேச செயலகத்துல நடக்கிற கூட்டத்துக்கு அனுப்ப சொல்லி தலைவரை தான் பெற சொல்லி கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு.
கேட்கிறேன், அது இதுக்கு இல்லை. இப்போ என்னண்டா சார்கிட்ட சொல்லுங்க, இங்கே இடம் இல்லைன்னா கதிரை இல்லைன்னா நாங்கள் நிற்கிறோம்.
இங்க
ரைட், கதிரை இல்லாட்டி பரவாயில்ல. அப்போ இடம் காணாட்டிக்கு கேளுங்க, நாங்கள் இங்கே பெரிய சபையில் இந்த மண்டபம் இருக்கு, நாங்கள் தாரோம்.
ஓகே, இதை மாட்டினா கதைப்போம்.
නෑ ඒක ඉතින් අපි නෙමෙයි අපි ඉඳු කරන්න.
400 500 பேர் வாக்களிச்சு வந்திருக்கிறோம் சார்.
இல்லை,
அந்த நிராகரிச்சு 400 மக்கள் கோரிக்கையை நிராகரிக்கப்பட்டது.
அங்க சார் 5
என்னன்னு சொன்னா இப்ப நான் சொல்றது முதல் கேட்டுக்கோங்க. உண்மையில இதுல கதைக்கு இதுல முடிவெடுக்கலாம். இன்றைக்கு நீங்க போகலாம், தொடர்ந்து தொடர்ந்து வாரேன்டா
நாங்கள் சார கேட்கிறோம் என்னன்னா மனிதாபி அடிப்படையில கேட்கிறோம்.
කියලා අපි
சட்டம் இருக்கட்டும், மனிதாபிப்படியில கேட்கிறோம் சார்.
இப்ப நான் விளங்கும்.
ஒரு அதிகாரத்தை தெரிவினா நாங்கள் போவோம்.
இப்ப இன்றைக்கு நீங்க சரி கதைக்கு போகலாம், பிரச்சனை இல்லை. ஆனா தொடர்ச்சியா இந்த பிரச்சனை இருக்கு. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்டா. ஒன்று சட்ட ரீதியான நடவடிக்கை போகணும், அல்லது பாராளுமன்றத்தில் ஒரு விசேட இது போட்டு மோச நோட்டு போட்டு கதைச்சு அதில் மாற்றத்தை ஏற்படுத்தணும்.
சட்டரீதியா நாங்கள் அணுகிறோம். அது வரையும் எங்களுக்கு அனுமதி தாங்க.
அப்படித்தான் செய்யலாம் ஒழிய இப்போ ஒன்று ரெண்டு சொல்ற இப்ப நான் தான் நடக்க எல்லா இடமும் நடக்கு, நாங்கள் போய் தான் பாருங்க. ஒரு சில இடங்கள்ல பிரச்சனை இருக்கு, அசாதாரணங்கள் இருக்கு.
சரி சார், ஓகே, நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். எங்களை உங்களோட பிரச்சனை எங்களுக்கு விளங்குது, தெளிவா விளங்குது. நாங்கள் கேட்கிறோம் வேண்டாம், மனிதாபிய ரீதியில இன்றைக்கு.
உதாரணத்துக்கு நான் சொல்றது.